வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. 120 மில்லியன் அமெரிக்க டாலர்களை உலக வங்கி இலங்கைக்கு வழங்கியிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், மிக பெரும் போதைப் பொருட்களோடு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் சமூக வலைத்தளங்களை பாவித்து பல்வேறுபட்ட மோசடிகள் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, அவைகள் தொடர்பாக விடுக்கப்பட்டிருக்கின்ற தகவலையும், அதே வேளையில் இலங்கையினுடைய எக்கோனமியில் ஏற்பட்டிருக்கின்ற பெருமாற்றம் பலர் நினைத்துக் கொண்டிருப்பது போல் அல்லாமல் இலங்கையின் எக்கோனமி வளர்ச்சியை நோக்கி சென்றிருக்கிறது, அவை தொடர்பான தகவலையும், புட்டு கேட்ட கணவனை குத்தி கொன்ற மனைவி மட்டக்களப்பில் இடம்பெற்றிருக்கிறது ஒரு சம்பவம், அவை தொடர்பான தகவல்கள் உட்பட மேலும் பல தகவல்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிந்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இலங்கையிலே இடரினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் இப்பொழுது அந்த வெள்ள அனர்த்தத்திலிருந்து இப்பொழுது மீண்டெழுவதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட வீதிகள் இப்பொழுது போக்குவரத்துக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே சேதமடைந்திருந்த நாவலப்பிட்டி கண்டி வீதி இன்றைய தினம் மக்கள் பாவனைக்காக திறந்து விடப்பட்டிருக்கிறது. இன்று வரைக்கும் காணாமல் போனவர்களை தேடுகின்ற பணிகள் ஆரம்பித்த வண்ணமே இருக்கின்றன. ஒரு மனைவி தனது கணவனை காணவில்லை என்று மிகவும் துயரத்தோடு தேடுகின்ற காணொலிகளையும் இன்று பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அதே வேளையில் இந்த வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த நிவாரணத்திலே பல்வேறுபட்ட முறைகேடுகள் இடம்பெற்றிருப்பதாகவும் அரசியல் பின்னூட்டங்கள் இருப்பதாகவும் பல்வேறுபட்ட தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பல்வேறுபட்ட சமூக வலைத்தள முறைகேடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. சோசியல் மீடியாக்கள் மூலம் இப்பொழுது பாதிப்படைந்திருக்கிற மக்களை தொடர்பு கொள்கின்ற நபர்கள் அவர்களிடம் மிகவும் தந்திரமாக பேசி ஏதோ ஒரு உதவி வழங்குகின்ற நிறுவனத்திலிருந்து தங்களை தொடர்பு கொள்கின்றோம் என்பது போன்று கதைத்து அவர்களது தொலைபேசிகளை ஹேக் பண்ணி விடுகிறார்கள் அல்லது அவர்களிடமிருந்து தரவுகளை பெற்றுக் கொள்கிறார்கள். பெறப்பட்ட தரவுகளை வைத்துக்கொண்டு அவர்கள் பணம் மோசடிகளில் ஈடுபடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமூக வலைத்தளம் ஊடாக நடைபெறுகின்ற மோசடிகளுக்கு மக்களை பகடக்காய்களாக பயன்படுத்தி வருகிறார்கள் என்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட மோசடிகள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை கணினி அவசர பிரிவு இந்த தகவலை பொதுமக்களுக்கு வெளியிட்டிருக்கிறது. பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சமூக வலைத்தளம் ஊடாகவும் ஆன்லைன் ஊடாகவும் இவ்வாறான மோசடிகள் இடம்பெறுவதற்குரிய பெரும்பாலான சாத்தியக்கூறுகள் இடம்பெற்றிருப்பதாகவும் அவ்வாறான தகவல்கள் பல மக்களுக்கு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் இப்பொழுது இந்த நிறுவனம் அறிவித்திருக்கிறது. சமூக ஊடகங்களை நீங்கள் பயன்படுத்துகின்ற வேளையில் சற்று அவதானமாக இருக்க வேண்டும் என்பது போன்றும் இப்பொழுது பணிக்கப்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து வருகின்ற பண்டிகை காலத்தை முன்னிட்டும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த பேரிடர் காலத்தையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்ற பலர் அவற்றை வைத்துக்கொண்டு மக்கள் மனங்களிலே தெய்வ நம்பிக்கைகள், கடவுள் நம்பிக்கைகளையும் ஊட்டி அவ்வாறான செயற்பாடுகள் ஊடாக பணத்தினை மோசடி செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பதாக அந்த நிறுவனத்துக்கு பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றின் அடிப்படையிலே தான் அந்த நிறுவனம் மக்களை எச்சரிக்கை செய்திருக்கிறது. சோசியல் மீடியாக்கள் ஹேக் பண்ணப்படுகின்றன என்றும், குறிப்பாக வாட்ஸ்அப், வைபர் மற்றும் ஃபேஸ்புக் போன்றன அவர்களால் ஹேக் பண்ணப்படுகின்றன என்பது தொடர்பான தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கைப்பற்றப்படுகின்ற உங்களது ஃபேஸ்புக்கோ அல்லது வாட்ஸ்அப்பை வைத்துக்கொண்டு நீங்கள் யார் யாரோடு கதைத்திருக்கிறீர்கள் என்கின்ற விடயங்களை அவர்களால் ஆராயப்படுகிறது. குறிப்பாக நீங்கள் ஒருவரோடு தொடர்ந்து உரையாடலில் இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி தேவை ஏற்பட்டிருப்பது போன்று அவர்களுக்கு ஒரு செய்தி அனுப்பப்படுகிறது. உங்களுக்கு ஒரு தொகை பணம் வேண்டும் அவசரமாக என்பது போன்று குறுஞ்செய்திகள் அனுப்பப்படுகின்றன. இவ்வாறு குறுஞ்செய்திகள் அனுப்பப்படுகின்ற இடத்து உங்களுக்கு மிக நெருங்கிய நண்பராகவோ அல்லது உங்களுக்கு மிக வேண்டப்பட்ட நபராகவோ அவர் இருப்பாராக இருந்தால் அந்த பணத்தினை அவர்கள் சொல்கின்ற வங்கிக்கு அவர்கள் வைப்பிலிட்டு விடுகிறார்கள். இவ்வாறான செயற்பாடுகள் அண்மை காலமாக அதிகரித்திருக்கின்றன. அது தவிர தாங்கள் ஒரு தொண்டு நிறுவனத்திலிருந்து உங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்றோம், இந்த தொண்டு நிறுவனத்திலிருந்து உங்களுக்கு பணம் அனுப்ப போகிறோம் அல்லது பொருட்கள் அனுப்ப போகிறோம், அதற்காக முற்பணமாக ஒரு சிறு தொகை பணத்தை நீங்கள் செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். அவ்வாறு செலுத்தப்படுகின்ற பணங்கள் மக்களிடமிருந்து மோசடி செய்யப்பட்டு அவை எடுக்கப்பட்டு அந்த சமூக வலைத்தளங்கள் செயலற்று போவதாக இருக்கின்றன. எனவே நீங்கள் சமூக வலைத்தளம் பாவிப்பது ஒரு பொழுதுபோக்குக்காக பலர் பாவித்து வருகிறீர்கள், மிக மிக கவனமாக பாவித்துக் கொள்ளுமாறும் கேட்கப்படுகிறீர்கள். அது தவிர இந்த பெண் பிள்ளைகள் பாவித்து வருகின்ற சமூக வலைத்தளங்கள் ஊடாக தொடர்பு கொள்கின்ற ஒரு சில நபர்கள் அவர்களது அந்தரங்க புகைப்படங்களை பகிருமாறு பணிக்கிறார்கள். அவ்வாறு பகிரப்பட்ட புகைப்படங்களை வைத்துக்கொண்டு குறிப்பிட்ட நபர் பிளாக்மெயில் செய்யப்பட்டு அவரிடமிருந்து பெருந்தொகையான பணங்கள் ஹறக்கின்ற சம்பவங்கள் இப்பொழுது அதிகரித்திருக்கின்றன. இலங்கையில் இருக்கின்ற மிக மிக பிரபலமானவர்கள் பலர் இவ்வாறு பணத்தினை பறிகொடுத்திருக்கின்ற சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றன. எனவே சற்று அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களது அந்தரங்க புகைப்படங்களை தயவு செய்து யாருக்கும் பகிர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வதோடு, அண்மையிலே ஏற்பட்டிருக்கின்ற பிரான்சிலே ஒரு tamil யுவதிக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பெரும் பிரச்சனை இப்பொழுது பேசுபொருளாக ஊடகம் எங்குமே மாறியிருக்கிறது. காதலன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபருக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையே ஏற்பட்ட உறவு காரணமாக அவர்கள் இருவரும் நெருக்கமாக இருந்த வீடியோக்களை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அந்த காணொளிகள் இந்த பெண்ணுக்கும் அந்த குறிப்பிட்ட இளைஞனுக்கும் இடையே ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிகின்ற நிலை வந்த வேளையில் அந்த இளைஞன் அவரது புகைப்படங்கள் மற்றும் காணொளிகளை இணையதளம் ஊடாக பரவ விட்டிருக்கிறார். இப்பொழுது அந்த பெண் மனதளவிலே பாதிக்கப்பட்டு தனது தாயை கொலை செய்கின்ற அளவிற்கு போயிருக்கிறார். கொலை செய்ய போகின்ற வீடியோக்களும் இப்போது சமூக வலைத்தளங்களை பரவி வருகின்றன. எனவே இது போன்ற அனர்த்தங்களை தவிர்ப்பதற்கு தயவு செய்து காதலன் காதலியாகவோ அல்லது யாராக இருந்தாலோ அந்தரங்கங்களை யாரோடும் பகிர வேண்டாம் என்று பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். இப்படியான சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரித்து இருக்கின்றன. எனவே சமூக ஊடகங்கள் பயன்படுத்துகின்ற நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது தவிர AI மூலம் பல்வேறுபட்ட காணொளிகள், புகைப்படங்கள் இப்பொழுது தரவிறக்கம் செய்யப்படுகின்றன. எதை நம்புவது எதை நம்பக்கூடாது என்பது போன்று பல்வேறுபட்ட விடயங்கள் இப்பொழுது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. டிக்டாக்கிலே ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பு காரணமாக தனது டிக்டாக்கிலே தன்னோடு ஒரு கருத்து தொடர்பாக பாதிட்ட ஒரு நபரின் புகைப்படங்களை எடுத்து அவர் இறந்து விட்டார் என்று சொல்லி சமூக வலைத்தளத்திலே பரப்பிய வேளையில் அதனை பார்த்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அவரது தாய் தந்தையர்கள் தனது மகன் இறந்து விட்டான், தங்களுக்கு தெரியாது என்பது போன்று பெரும் அல்லோகல்லோலப்பட்டிருக்கிறது. இப்படியான செயற்பாடுகள் கனடா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த டிக்டாக் பயன்படுத்துபவர்கள் சற்று அவதானமாக இருந்து கொள்ளுமாறு, ஒருவனுக்கு இறந்த செய்தியை நீங்கள் பகிர்கின்ற வேளையில் நீங்கள் அவருக்கு ஏதோ செய்துவிட்டதாக நினைத்து பெருமிதம் கொள்கிறீர்கள். இதனால் அவரது உறவினர்கள், அவரது சகோதரர்கள் பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இப்பொழுது வந்திருக்கிறது. சற்று அவதானமாக சிந்தித்திருக்குமாறு பலர் உங்களை கேட்டுக்கொள்கிறார்கள். இலங்கைக்கு பல்வேறுபட்ட நாடுகளிலிருந்து உதவிகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. பாகிஸ்தானிலிருந்து அவசர உதவிப் பொருட்கள் பல இப்பொழுது வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்திலே உலக வங்கி 120 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை அரசாங்கத்துக்கு அவசர கால நிதியாக வழங்கியிருக்கிறது என்கின்ற தகவல் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன. இலங்கை அரசாங்கம் பல்வேறுபட்ட நாடுகளிடம் வேண்டுகோளை விடுத்திருக்கிறது. தங்கள் நாட்டை கட்டியெழுப்பதற்கு உதவி புரியுங்கள் என்று கேட்டிருக்கிறது. என்றுமே இல்லாதவாறு கடந்த காலங்களிலும் பல இடர்கள் இன்னல்கள் ஏற்பட்ட வண்ணமே இருந்தன. அந்த காலங்களில் இல்லாத போன்று இப்பொழுது அரசாங்கம் கேட்கின்ற உதவிகளை வழங்குவதற்கு உலக நாடுகள் முண்டியடித்துக் கொண்டு இப்பொழுது இலங்கையின் பக்கம் திரும்பி இருக்கின்றன. அமெரிக்காவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாவாக இருக்கட்டும், மாலத்தீவாக இருக்கட்டும், நோர்வேயாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், இந்த நாடுகள் எல்லாம் பல்வேறுபட்ட உதவிகளை வழங்குவதற்கு இப்பொழுது முன்வந்து கொண்டே இருக்கின்றன. ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் ஒரு மனக்கசப்பு இருந்து வருகிறது. என்னவென்று சொன்னால், கோத்தபாய ஆட்சி காலத்திலே மிக மிக அருமையான ஒரு திட்டம் ஒன்று வழங்கப்பட்டிருந்தது ஜப்பான் நிறுவனத்தினால். அதாவது கடுகதி ரயில் சேவை வழங்குவதற்கு இருந்தது. அந்த சேவையை கோத்தபாய நிராகரித்ததன் விளைவாக அந்த நாடு எந்த விதமான உதவிகளையும் வழங்காது இலங்கையை புறக்கணித்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி இருக்கின்ற நிலைமையில் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த அவசர கால நிலையில் அந்த நாடும் தன்னாலான உதவிகளை இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கிறது. அவை தவிர புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற புலம்பெயர்ந்தவர்கள் இலங்கையை நோக்கி தங்களது உதவி கரங்களை நீட்டிய வண்ணமே இருக்கிறார்கள். இது இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையிலே 120 மில்லியன் அமெரிக்க டாலர் என்பது பெருந்தொகை பணத்தினை இப்பொழுது உலக வங்கி அறிவித்திருக்கிறது. எனவே நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இடரிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு, மக்களை மீட்டெடுப்பதற்காகவும் இவ்வாறான உதவிகள் வழங்கப்படுவது வரவேற்கத்தக்க செயலாக இருக்கின்ற இதே வேளையில் இன்றைய தினமும் ஒரு சில காணொலிகள் கிடைக்கப்பெற்றிருந்தன. ஒரு சில காணொலிகளை எனக்கும் அனுப்பியிருந்தார்கள். அதாவது முல்லைத்தீவு பகுதியிலே ஒரு பகுதி மக்களுக்கு எந்த விதமான உதவிகளும் அந்த கிராம சேவகரால் வழங்கப்படவில்லை என்கின்ற தகவல் இப்பொழுது அவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் முல்லைத்தீவு முள்ளியான் என்கின்ற இடம் என்று நினைக்கிறேன். அந்த இடத்தில் இருக்கின்ற மக்கள் தான் இந்த காணொலியிலே பேசுகிறார்கள் என்று நினைக்கின்றேன். அவர்கள் தங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் வழங்கப்படவில்லை, ஜிஎஸ் வந்து தங்களது வீட்டினை எட்டி பார்ப்பதில்லை, தரக்குறைவாக ஜிஎஸ் எங்களோடு பேசுகிறார் என்பது போன்ற காணொலிகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அறிவித்துக் கொண்டே வருகிறார், நீங்கள் உங்கள் பணத்திலிருந்து உதவிகள் செய்யப்படவில்லை, இது உதவி வழங்குகின்ற நாடுகளிலிருந்து இலங்கை மக்களுக்காக வரப்பட்ட உதவிகள், இது ஜேவிபி வழங்கவில்லை, அனுரகுமார திசாநாயக்கா வழங்கவில்லை, இது உதவி வழங்குகின்ற நாடுகள் இந்த உதவிகளை வழங்குகின்றன, எனவே நீங்கள் அவற்றை பெற்று உதவி வழங்க வேண்டும் என்று ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்ற வேளையில் அந்த உதவிகளை பெற்று வழங்குகின்ற கிராம சேவையாளர்கள் நடந்து கொள்கின்ற விதம் முகஞ்சுளிக்க வைப்பதாக மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மலையக பகுதிகளில் ஒரு சில பகுதிகளுக்கும் இன்னும் சரியான உதவிகள் போய் கிடைக்கவில்லை என்பது போன்றுதான் தெரிவித்திருக்கிறார்கள். அதேவேளை இந்த உலர் உணவுப் பொருட்கள் கொடுக்கப்படுகின்ற சம்பவங்கள் பல அதிகரித்திருக்கின்றன. கொடுத்த மக்களுக்கு திரும்ப திரும்ப உதவிகள் கிடைக்கின்றன என்று தெரிவிக்கிறார்கள். இவ்வாறு உதவிகள் வழங்கப்படாத பகுதிகளுக்கும் உதவிகளை வழங்க வேண்டும் என்பதாக பலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். நாட்டிலே பேரிடர் ஏற்பட்டிருக்கிறது. நாட்டினுடைய எக்கோனமிக்கு என்ன ஆயிற்று என்று பலர் கவலை வெளியிட்டிருப்பார்கள். எக்கோனமி வீழ்ந்ததன் விளைவாகத்தான் கோத்தபாய ராஜபக்ச நாட்டிலிருந்து விரட்டப்பட்டார் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த இடர்கால வேளையிலும் கூட எக்கோனமி எவ்வளவு இருக்கிறது என்று சொன்னால் 5.4 வீதத்தினால் அதிகரிப்பை காட்டியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கணக்கெடுப்பானது இந்த வருடத்தினுடைய மூன்றாவது காலப்பகுதியிலே மேற்கொள்ளப்பட்டதாக இருப்பதாக மக்கள் கணக்கெடுப்பு மற்றும் புள்ளியியல் திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. நாடு வீழ்ந்திருக்கிறது, நாட்டை இனி யாராலும் காப்பாற்ற முடியாது, தங்களிடம் ஆலோசனை கேளுங்கள் என்பது போன்று எதிர்க்கட்சிகள் தெரிவித்து வருகின்ற இந்த நிலையில் இப்பொழுது 2025ஆம் ஆண்டுக்கான மூன்றாம் காலாண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி தொகை வந்து 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் ஒப்பீடு அளவில் பார்க்கின்ற வேளையில் இது பெரும் லாபத்தை ஈட்டிக் கொடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாடு வங்குரோத்து நிலைக்கு போய்விட்டது, நாடு இனி எதுவும் செய்ய முடியாது என்று தெரிவித்து வருகின்ற நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கா போன்றவர்களுக்கு இது பேரிடியாக அமைந்திருக்கிறது போன்று தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் இவ்வாறான இடர்கள் ஏற்பட்டு மக்கள் சொல்லொணா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் இந்தியாவிலிருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. வருகின்ற மக்களது தொகைகள் மென்மேலும் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. இது இப்படியாக நாட்டுக்கு பல்வேறுபட்ட உதவிகள் வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் நாட்டில் மற்றொரு பக்கத்தால் போதை கும்பல்களும் கைது செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். நேற்றைய தினம் கட்டுநாயக்காவுக்கு வந்திறங்கிய ஒரு நபரிடமிருந்து பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. எப்படி கைப்பற்றப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால், சாதாரணமாக வருகின்ற ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நாங்கள் எல்லாம் விடுமுறைக்காக நாடு செல்கின்ற வேளையில் இங்கிருந்து இங்கே விமான நிலையத்திலே எங்களது பொதிகளை பரிசோதிக்கின்ற வேளையில் மேலதிக கிலோக்கள் இருக்கிறது என்று சிலற்றை குறைத்து விடுவார்கள். ஏனென்றால் அப்படியான தேவை எங்களுக்கு இருக்கிறது. இங்கிருந்து பொருட்களை கொண்டு சென்று அங்கிருக்கின்ற எங்களது உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ கொடுப்பதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அதற்காக நாங்கள் இங்கே கிடைக்கின்ற பல்வேறுபட்ட பொருட்களை எடுத்துச் சென்று தாயகத்தில் இருக்கின்ற எங்கள் உறவுகளுக்கு வழங்கி வருவோம். அப்படியாக இருக்கின்ற வேளையில் ஒரு நாட்டிலிருந்து விடுமுறைக்கு வந்திருக்கின்ற ஒரு நபர், தாய்லாந்து நாட்டிலிருந்து ஒருவர் வருகை தந்திருக்கிறார். வருகை தந்தவர் எந்த விதமான தன்னோடு எதையும் எடுத்து வரவில்லை. தனியே ஒரு சிறிய ஒரு பேக் மட்டும் கொண்டு வந்திருக்கிறார். நான் பாஸ்போர்ட் அதுக்குள்ளே இருந்திருக்கும்னு சொல்லி. அப்போ அதோட மட்டும் வந்த வேளையில் கட்டுநாயக்காவில் இருந்த சுங்க பிரிவினருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. எந்த விதமான பொருட்களையும் கொண்டு வராமல் ஒருவர் வந்திருக்கிறார் என்றும் அவரது நடத்தையிலே ஒரு சந்தேகம் இருந்ததன் பிற்பாடும் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினருக்கு தகவல்கள் வழங்கப்பட்டு அவரை இவர்கள் பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார்கள். பின்தொடர்ந்து சென்றவர்கள் இவர் வத்தளை பகுதியில் இவரது வீடு அமைந்திருக்கிறது. இவர் வீட்டுக்குள் சென்ற வழியில் இவரை பின்தொடர்ந்து வந்த போதை தடுப்பு பிரிவினர் வீட்டுக்குள்ளே நுழைந்திருக்கிறார்கள். நுழைந்த வேளையில் இவர் தாய்லாந்திலிருந்து கொண்டு வந்ததாக நம்பப்படுகின்ற ஒரு பயணப்பொதி வீட்டிலே இருந்திருக்கிறது. அப்பொழுது இவர்கள் அவரிடம் விசாரணை செய்திருக்கிறார்கள், இந்த பயணப்பொதி எவ்வாறு வந்ததென்று. அவர் தெரிவித்திருக்கிறார், நான் கட்டுநாயக்காவால் கொண்டு வந்தேன், ஆனால் வேறொரு நண்பரிடம் அவற்றை கைமாற்றிவிட்டு நான் தனியாக இங்கே வந்திருக்கிறேன் என்ற வேளையில் தான் இவருக்கு சந்தேகம் எழுந்து அந்த பயணப்பொதியை சோதித்த வேளையில் உள்ளே பொதி செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் பல இருந்திருக்கின்றன. எவ்வாறு இவை கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து வெளியால் வந்தன என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. இப்பொழுது திடுக்கிடும் மற்றும் ஒரு தகவல் கிடைத்திருக்கு. இவர்தான் தாய்லாந்திலிருந்து உலக நாடுகளெங்கும் போதைப் பொருள் விநியோகத்தை செய்பவர் என்கின்ற திடுக்கிடும் தகவலும் வெளிவந்திருக்கிறது. இவரது பயணப்பொதிகளிலே அழகாக பொதி செய்யப்பட்ட பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் அவற்றுக்குள் இருந்திருக்கின்றன. இப்பொழுது இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்பொழுது விசாரணை இடம்பெற்று வருகிறது. இந்த கட்டுநாயக்காவிலிருந்து சுங்க பிரிவினருக்கு தெரியாமல் எவ்வாறு இது வெளியே கொண்டு செல்லப்பட்டது, இதை கொண்டு வந்த அந்த நபர் யார் என்பது தொடர்பான இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பாருங்கள், எது எப்படியாக நடந்து வருகின்ற வழியில் இப்படியான பல சம்பவங்களும் இடம்பெற்றுக் கொண்டேதான் இருக்கின்றன. யாழ்ப்பாணம் கடற்கரை பகுதியிலே கடற்படையினருக்கு கிடைத்த ஒரு ரகசிய தகவலின் அடிப்படையிலே நீண்ட காலமாக போதைப் பொருள் இந்த பகுதியால் கடத்தப்படுகிறது என்பதை கருத்திலே கொண்டு தேடுதல் நடத்திய கடற்படையினர் கடற்கரை பகுதியிலிருந்து பெருந்தொகையான போதைப் பொருட்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். கேரள கஞ்சா என்று சொல்லப்படுகின்ற அந்த கஞ்சா வகை இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. 22 கிலோ 900 கிராம் நிறையுடைய 6 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. பாருங்கள், மக்கள் கஷ்டப்பட்டு இடர்பட்டு இன்னல்கள் பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இவ்வாறான செயற்பாடுகளும் இப்பொழுது துரித கதியிலே இடம்பெற்று வருவதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. மட்டக்களப்பு வாகனேரி பகுதியில் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. என்னவென்று சொன்னால், காலை உணவுக்கு புட்டு செய்து தருமாறு கணவன் பணித்திருக்கிறார். புட்டு கேட்ட கணவனை கழுத்தறுத்து கொன்ற மனைவி. இப்படித்தான் இருக்கிறது. பயமாக இருக்கிறது. சாப்பாடு கேட்பதற்கும் பயமாக இருக்கிறது, கொலை செய்து விடுவார்கள் ஒன்று. ஏனென்றால் அப்படியான ஒரு சம்பவம் தான் நடைபெற்றிருக்கிறது. வாகனேரி விஷ்ணு கோயிலடி பகுதியைச் சேர்ந்த 46 வயது மதிக்கத்தக்க 4 பிள்ளைகளின் தந்தை இவ்வாறு மனைவியால் கழுத்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற திடுக்கிடும் தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வைரமுத்து தவராசா என்கின்ற நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. இவர் ஒரு விவசாய காணிக்கு காவலுக்கு செல்கின்ற ஒரு நபர் என்றும் இவ்வாறு வழமை போன்று காவலுக்கு சென்றுவிட்டு அதிகாலை வேளை வீட்டுக்கு வந்திருக்கிறார். வீட்டுக்கு வந்தவர் மனைவியிடம் புட்டு தயாரித்து தருமாறு கேட்டிருக்கிறார். எனவே புட்டு தயாரிக்க சென்ற மனைவிக்கும் கணவனுக்கும் இடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டு அது பெரும் பிரச்சனையாக மாறி பெரும் சண்டையாக மாறி இருக்கிறது. அப்பொழுது கத்தியால் கழுத்தை குத்திய மனைவி கோடாரியால் மண்டையை அடித்து அவரை படுகொலை செய்திருக்கிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவம் இடம்பெற்றதை தொடர்ந்து வாழைச்சேனை போலீசார் வரவழைக்கப்பட்டு இப்பொழுது தடயவியல் போலீசார் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து தடயவியல் பொருட்களை கைப்பற்றியிருப்பதாகவும் கொலை தொடர்பாக இப்பொழுது மனைவி கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவலும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு ஏதாவது மனநிலை பாதிப்பு இருக்கிறதா என்பது தொடர்பாகவும் பரிசோதனைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்பாக மருத்துவ பரிசோதனையை நீதிமன்றத்துக்கு வழங்குமாறும் இப்பொழுது நீதவான் இவருக்கு தெரிவித்திருக்கிறார். என்னென்னு சொன்னால், சாதாரணமாக ஒருவர் கொலை செய்ய மாட்டார், எனது அவரது மனநிலையில் ஏதும் பாதிப்பு இருக்கலாம் என்பது தொடர்பாக இப்பொழுது தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. எனவே இவை தொடர்பாக முழுமையான விசாரணை இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மகரகம பகுதியிலே ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒரு பன்னிப்பிட்டிய வீதியிலே ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒரு பந்தயம் ஒன்று கட்டியிருக்கிறார்கள். அதாவது வாகனத்தினுடைய டயரை கழட்டிவிட்டு உந்துருளி செலுத்துவதுன்னு சொல்லி இவ்வாறு செலுத்திய 18 பேர் இப்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு பந்தயத்துக்காக இடம்பெற்றப்பட்டிருந்த ஒரு பந்தயத்துக்காக நடைபெற்றது என்றாலும் கூட பல்வேறுபட்ட உயிர்களை காவு கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருந்திருக்கிறது. என்னென்னு சொன்னால், ஒரு வீதியில் ஒரு தனியே சில்லிலே பயணிப்பது என்பது எவ்வளவு பெரிய பாரதூரமான பிழையாக இருக்கிறது என்றும், இதனால் பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கும் என்றும், தாங்கள் சாவது மட்டுமல்லாமல் எதிரே வருகின்றவர்களுக்கும் இவற்றால் இடையூறுகள் ஏற்படும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இளைஞர்களின் மோட்டார் சைக்கிள்கள் யாவும் இப்பொழுது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது என்றும், அந்த மோட்டார் சைக்கிளை பயணித்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற இளம் பெண்கள் பலரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரகசிய தகவல் ஒன்று கிடைத்ததன் அடிப்படையிலே தான் இவர்களது கைதுகள் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்கு பல்வேறுபட்ட அரசாங்கங்கள் நடவடிக்கைகள், இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்கு அரசியல்வாதிகள் முண்டியை அடித்துக் கொண்டு பல்வேறுபட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் பொலனறுவை லங்காபுர பிரதேச சபையின் உறுப்பினர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், ஒரு கொலை குற்றச்சாட்டிலே நிவாரணம் பெற வந்ததற்கு இருந்த ஒரு நபர்களுக்கும் இவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் காரணமாக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிவாரணப் பொருட்கள் பெற வந்த அந்த நபர் மீது இவர் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார். இதிலே அந்த தாக்குதலுக்குள்ளான நபர் உயிரிழந்திருக்கிறார் என்றும் மற்றொரு நபர் காயமடைந்திருக்கிறார் என்பதன் அடிப்படையிலே தான் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நபர் சர்வ ஜன பல கட்சியினுடைய சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் தான் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரது பிரதேச சபை உறுப்பினர் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. பாருங்கள், அரசியல்வாதிகள் இவ்வாறு இப்படியும் அடிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அண்மையிலே இந்த அசோக ரன்வல்லவின் வாகன விபத்து தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அவர் மதுபோதையிலே வாகனம் செலுத்தினாரா இல்லையா என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரையில் பரிசோதனை அறிக்கை கிடைக்கப்படவில்லை என்று போலீஸ் அதிகாரிகள் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரணமாக ஒரு மது அருந்தி இருக்கிறாரா இல்லையா என்கின்ற ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட் வருவதற்கு இவ்வளவு காலங்கள் தாமதம் ஏன் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் NPP கட்சியைச் சேர்ந்தவர் என்றும், இவர்தான் முன்னர் சபாநாயகராக இருந்தவர் என்றும், இவரது பட்டப்படிப்பு தொடர்பாக எழுந்த ஒரு பிரச்சனை காரணமாக இவர் அந்த சபாநாயகர் பதவியிலிருந்து இறக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இவர் தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் வெளியிட்டிருக்கின்ற தகவலின் அடிப்படையில் இவர் மது அருந்தவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் அதனது ரிப்போர்ட் இதுவரை சட்டபூர்வமாக கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சரும் கிரிக்கெட் இலங்கையினுடைய கிரிக்கெட் தலைவராக இருந்து இலங்கைக்கு வேர்ல்ட் கப்பினை பெற்றுக் கொடுத்தவருமான அர்ஜுன ரணதுங்கா இங்கே அவர் வெளிநாடு ஒன்றிலே தங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெட்ரோலிய அமைச்சராக இருந்த வேளையில் இடம்பெற்ற ஒரு ஊழல் தொடர்பாக அவர் மிக விரைவிலே கைது செய்யப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவராக இருந்த அவரது சகோதரர் தம்மிக்க ரணதுங்கா இப்பொழுது கைது செய்யப்பட்டு அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் 2017 தொடக்கம் 18ஆம் ஆண்டு காலப்பகுதியில் $800 மில்லியன் பெறுமதியான நட்டத்தினை ஏற்படுத்தினார் என்பது தொடர்பாகத்தான் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினர் விசாரணைகளை மேற்கொண்டு இவரை கைது செய்து நீதிமன்றத்திலே ஒப்படைத்திருந்தார்கள். இப்பொழுது அர்ஜுனா ரணதுங்காவும் வெளிநாடு ஒன்றிலே தங்கியிருக்கிறார். மிக விரைவிலே அவர் தாயகம் திரும்பினால் அவர் கைது செய்யப்படுவார் என்பது போன்று தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. நல்லது உறவுகளை, இன்னும் இடர்பாடுகள் நீங்கவில்லை. இப்பொழுது வரைக்கும் அபாய எச்சரிக்கைகள் விடப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. எனவே மக்கள் அவதானமாக இருந்து கொள்ளுமாறு கேட்கப்படுகிறீர்கள். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.